ஓம் நம சிவாய. அன்பு தமிழ் உறவுகளே, நேற்றைய தினம் இலங்கை குடியரசின் பத்தாவது நாடாளுமன்ற தேர்தலிற்காக தமிழரசுக் கட்சி கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணம் அடங்கிய யாழ்ப்பாண நிர்வாக தேர்தல் மாவட்டத்தில் தனது கட்சியின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை அறிவித்துள்ளது. அதன்படி அந்த கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் மற்றும் சிவஞானம் ஸ்ரீதரனுடன் புதியவர்களான இளைஞர்களுக்கு இடம் கொடுக்கும் வகையில் S C C Elangovan, Kesavan Sayanthan, Chandralingam Sritharan, Surekha Saseendran, Emmanuel Arnold, Krishnaveni Sritharan, Thiyagaraja Prakash ஆகிய ஏழு ஏழு பேருமாக மொத்தம் ஒன்பது வேட்பாளர்கள் களமிறக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தெரிவும் இந்த முடிவும் தமிழரசு கட்சியினுடையதா, இல்லை அந்த கட்சியை சாதுரியமாக காய் நகர்த்தி கையாளும் சுமந்திரனுடையதா என்ற கேள்விகளுக்கான விடைகளை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயம் பதில் சுமந்திரனினுடையதே என்பதே ஆகும். கடந்த தேர்தலில் கடும் சர்ச்சைகளுக்கு மத்தியில் வாக்கை மீண்டும் மீண்டும் எண்ணி இறுதி நேரத்தில் வெற்றி பெற்ற சுமந்திரன் இந்த முறை தேர்தலில் தான் யாழ்ப்பாண மாவட்ட மக்களால் நிராகரிக்கப்படக்கூடாது என்பதற்காக இதற்கான வேலையை இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் திருகோணமலையில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் வாக்களிப்பின் மூலம் தலைவராக தெரிவு செய்யப்பட்ட சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவையும் செயலாளராக தெரிவு செய்யப்பட்ட சண்முகம் கோதாசன் தெரிவையும் குழப்பத்திற்குள் உள்ளாக்கி அந்த தேர்வை முடக்கி வைத்தியர் எஸ் சத்தியலிங்கத்தை தற்காலிக பொதுச் செயலாளராக தக்க தக்க வைத்து சாதித்துள்ளார். சிவஞானம் ஸ்ரீதரனிடம் சிவஞானம் ஸ்ரீதரனிடம் தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவில் ஜனநாயக ரீதியில் தோற்கடிக்கப்பட்ட சுமந்திரன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இதே சிவஞானம் ஸ்ரீதரனை விட மிக குறைந்த வாக்குகளை பெற்ற சுமந்திரன் தனது அனுபவ படிப்பினை கொண்டு இம்முறை தேர்தலில் தான் தோற்றுவிடக் கூடாது என்பதற்காக சிவஞானம் ஸ்ரீதரனை அரவணைத்து மற்ற ஏழு பேர் மூலம் தான் வெல்ல வழி சமைக்க ராள் போட்டு சுறாவடிக்கும் திட்டத்துடன் தனது நம்பிக்கைக்குரிய அல்லக்கைகளான புதியவர்களை தேர்தல் களத்தில் இறக்கியிருக்கின்றார். தான் வேட்பாளராக இறக்கிய புதியவர்கள் தேர்தலில் வெற்றி பெற கடினமாக உழைக்க கட்சிக்கு கிடைக்கும் வாக்கு எண்ணிக்கை அதிகரித்து விருப்ப வாக்கு தனக்கே கிடைத்து தான் வெற்றி வேட்பாளர் ஆவார் என்ற கணக்கை போட்டு வைத்துள்ளார் எம் ஏ சுமந்திரன். கடந்த தேர்தலில் தன்னைப் போலவே மனதாலும் செயலாலும் மன சிங்கள மனநிலை கொண்ட அம்பிகா சற்குணநாதனையும் நளினி ரட்னராஜாவையும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கொண்டு வர முயற்சித்து கட்சிக்குள் ஏற்பட்ட கடும் எதிர்ப்பால் தன் முயற்சியை கைவிட்டு தோற்றுப்போன சுமந்திரன் இம்முறை யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தமிழரசு கட்சியின் சார்பில் சுரேகா சசீந்திரன் மற்றும் கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் ஆகியோர் உட்பட மேலும் ஐவரையும் கட்சியின் தீர்மானம் என்ற பெயரில் தானே கொண்டு வந்துள்ளார் என்பதை அவர் களமிறக்கிய புதிய வேட்பாளர்கள் புதிய வேட்பாளர்களின் தனிப்பட்ட முகநூல் பதிவுகள் கட்டியம் கூறுகின்றன என்பதோடு இவர் களமிறக்கிய வேட்பாளர்களில் ஒரு சிலர் வெற்றி பெற்றாலும் அவர்கள் தமிழ் மக்களுக்கு விசுவாசமாக இருப்பதை விட சுமந்திரனுக்கே விசுவாசமாக இருப்பார்கள் என்பது இந்த சங்கரானந்தாவின் உறுதியான செய்தியாகும். யுத்தத்தில் ஸ்ரீலங்கா படையினர் மனித உரிமைகளை மீறியதனைப் போலவே புலிகளும் மனித உரிமைகளை மீறியுள்ளனர் என்று இலங்கை பாராளுமன்றத்தில் பேசியதோடு மட்டுமல்லாது புலிகளே பிறப்பெடுக்காத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து புலிகளை புலிகள் ஆயுதத்தை மௌனித்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டின் பின்னரும் தமிழ் மக்களை இன அழிப்பு செய்த கொடூர பேரினவாத சிங்களத்தின் உண்மை முகத்தை மறைத்து அந்த சிங்களத்தை புனிதர்களாக்கி ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு கடிதம் எழுதி இந்த முறைப்பாட்டை தனது கையெழுத்தோடு தனது கைப்பிள்ளையான சாணக்கியன் கையெழுத்தையும் சேர்த்து அனுப்பி வைத்த இந்த சுமந்திரன் யாழ்ப்பாணத்தில் இருந்து முஸ்லிம்களை வெளியேற்றியது ஒரு இன சுத்திகரிப்பு என்றும் அதற்காக தமிழர்கள் வெட்கி தலைகுனிந்து முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் பகிரங்க அறைகூவல் விடுத்த போதும் கிழக்கில் முஸ்லிம் ஊர்காவல் படை, ஜிகாத் கும்பல், ஒசோமா கும்பல் என்பன தமிழர்களை கொத்து கொத்தாக வேட்டையாடி கொன்ற விடயத்தை வரலாற்றிலே எப்போதும் அவர் பதிவு செய்யவில்லை. தமிழ் மக்களால் தமிழ் தேசியம் என்ற பெயரில் தான் பெற்ற வாக்கு எண்ணிக்கையில் சர்ச்சைக்குரிய முறையில் தெரிவு செய்யப்பட்ட சுமந்திரன் சிங்கள பேரினவாதிகளின் படுகொலைகளை தடுத்து தமிழ் மக்களின் உரிமைகளை ஜனநாயக வழியில் பெற முடியாது வேறு வழியின்றி ஆயுதப் போராட்டத்தில் ஈடுபட்ட விடுதலை புலிகளை ஆயுதமேந்தியது புலை என்று குறிப்பிட்ட போலி அகிம்சாவாதி சுமந்திரன் இலங்கை அரசை கவிழ்க்க ஆயுதமேந்தி போராடிய ஜேவிபி அமைப்பின் ஆயுத போராட்டத்தை என்றும் கண்டிக்கவில்லை என்பதே யதார்த்தமாகும். ஆக மொத்தத்தில் தமிழ் தேசிய பாராளுமன்ற உறுப்பினரான சுமந்திரனும் அவரது கைப்பிள்ளையான சாணக்கியனும் தமிழ் மக்கள் வாழும் வடக்கு கிழக்கு தேசங்களின் பிரச்சனைகளை பேசியதை விட தங்களை சிங்கள மக்களின் பிரதிநிதிகள் போல் எண்ணி சிங்கள தேசத்தின் பிரச்சனைகளுக்காக நாடு முழுவதும் சென்று களமிறங்கி போராடினார்கள் என்பதை என்றும் மறந்து விடாதீர்கள். ஒரு சுமந்திரனும் அவரது கைப்பிள்ளை ஒரு சாணக்கியனும் தமிழ் மக்களுக்கு தமது ஜனநாயக உரிமைகளை பெற்றெடுக்க தடையாக இருக்க யாழ்ப்பாணத்தில் இந்த சுமந்திரன் விதைத்திருக்கும் இந்த ஏழு புதிய புதிய ஏழு விதைகளில் ஒன்று வென்றாலும் கூட அது பெரும் தடையாக இருக்கும் என்பதால் சிந்தித்து வாக்களியுங்கள் என்பதோடு சுமந்திரனை தோற்கடி சுமந்திரனை தோற்கடிப்பதே இனமான தமிழர்களின் வரலாற்று கடமை என்பதை உரிமைக்கான போரில் மடிந்த மக்களின் ஆத்மாக்கள் மீதும் போராடி மடிந்த மாவீரர்கள் மீதும் சங்கல்பம் கொண்டு நவம்பர் பதினாலில் வரும் தேர்தலில் உங்கள் வாக்குகளை பதிவு செய்யுங்கள். ஓம் நம சிவாய. அன்பு தமிழ் உறவுகளே, மாற்றங்களுக்கு ஏற்றவாறு தம்மை மாற்றிக்கொள்ளும் மனிதர்கள் தம்மை வளர்த்து கொண்டே வாழ்கின்றார்கள் என்பதில் சற்று உண்மை இருந்தாலும் மாற்றங்களைக் கண்டு தம்மை மாற்றிக்கொண்ட அந்த மனிதர்கள் அந்த மாற்றங்களே காணாமல் போகும்போது கதிகலங்கியே போவார்கள் என்பது அதைவிட உண்மை என்பதால் இலங்கை தீவில் சிங்கள பெரும்பான்மை மக்களின் எழுச்சியினால் வெற்றி பெற்ற அனுரகுமார திசநாயக்காவை சமூக வலைத்தளங்களில் தமிழ் மக்களுக்கான மீட்பர் போல ஆக்கி கருத்திட்டு புகழ்ந்து தள்ளும் தமிழ் உறவுகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த விடயம் சம்பந்தமாக இந்த சங்கரானந்தா எனது கருத்தை பதிவு செய்கின்றேன்.
அன்பு உறவுகளே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதியான அனுரகுமார திசநாயக்காவும் சரி, அவர் சார்ந்த கட்சியான ஜேவிபியும் சரி திடீரென முளைத்து எழுந்து வந்தவை அல்ல. சிங்கள ஆட்சியாளர்களால் தமிழ் மக்களுக்கு எதிரான இனவெறி விதைக்கப்பட்டு இலங்கையில் வாழும் தமிழ் மக்களுக்கு எதிரான வன்முறைகளையும் படுகொலையும் படுகொலைகளையும் செய்து வந்த சிங்கள பேரினவாத சமூகத்தில் இருந்து இயல்பான இனத்துவேசத்துடன் வளர்ந்து வந்தவர்கள்தான் இந்த ஜேவிபி என்ற அமைப்பில் இருந்தவர்கள் என்பதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இலங்கை அரசுக்கு எதிராக ஜேவிபியினர் தாம் நடத்திய கிளர்ச்சியில் சிங்களவர்களை தவிர எந்த ஒரு சிறுபான்மை இனத்தவரையும் உள்வாங்கவில்லை என்பதே யதார்த்தமாகும். அத்தோடு ஜேவிபி என்ற கட்சி தமிழர்களுக்கான சுயாட்சி அதிகாரத்தையோ தனி மாகாண சபை அதிகாரம் கொண்ட பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தையோ ஆதரித்ததும் கிடையாது. இதன் காரணமாகவே தனது இலங்கை அரசின் இலங்கை அரசுக்கு எதிரான இரண்டாவது புரட்சியை இந்தியா தமிழர்களுக்கு வடக்கு கிழக்கை இணைத்து உரிமையை கொடுக்க இலங்கை அரசே காரணம் என்பதனை காரணம் காட்டி பல சிங்கள இளைஞர்களையும் சிங்கள பல்கலைக்கழக மாணவர்களையும் ஒன்று திரட்டி செய்து தோல்வியுற்றது. அதன் பின்னர் பொது மன்னிப்பு அளிக்கப்பட்டு தடை நீக்கப்பட்ட ஜேவிபி அமைப்பு ஜனநாயக அரசியல் களத்தில் இறங்கியது. தமிழ் மக்களின் உரிமையை வென்றெடுக்க போராடிய தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக இலங்கையின் அரசுகள் நடத்தி வந்த முப்பது ஆண்டுகால இனவாத போரினை ஆதரித்தது. வெளிநாட்டு பரவரவினை கையாளும் சுதந்திரம் தமிழர் கையில் இருக்கக்கூடாது என்பதற்காக அந்த நேரத்தில் சந்திரிகா குமாரதுங்கவின் கூட்டணி அரசாங்கத்தில் அங்கம் வகித்த இதே ஜேவிபி இரண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சுனாமி நேரத்தின் போது மனிதாபிமானத்தையும் மனிதநேயத்தையும் மறந்து தமிழீழ விடுதலை புலிகளினால் கோரப்பட்ட கட்டமைப்பை எதிர்த்து வழக்கு தொடர்ந்தது. இதற்கெல்லாம் மேலாய் யுத்தம் ஆரம்பித்த பின்னர் வடக்கு கிழக்கை பிரிக்க நீதிமன்றம் வரை சென்று போராடி இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பத்தாம் மாதம் பதினாறாம் தேதி பதினாறாம் திகதி உயர் நீதிமன்றத்தின் வடக்கு கிழக்கை பிரிக்க பிரிக்க கொடுத்த தீர்ப்பினால் அது வெற்றி கண்டது என்பதோடு இந்த இறுதிப் போருக்கும் பெருமளவான இராணுவத்தை திரட்ட இலங்கை அரசுக்கு பெரும்பணி செய்த ஜேவிபி பல லட்சம் தமிழர்களின் அழிவுக்கு காரணமாகியது. இவற்றில் பலவற்றில் தனியே ஜேவிபி அமைப்பின் முடிவுகள் என புறம் புறக்கணிக்க முடியாத அளவில் அனுரகுமார திசநாயக்காவின் பங்களிப்பும் அதிகம் இருந்தது என்ற வகையில் இலங்கை தேசத்தில் இருக்கும் சிங்கள இனவாத கட்சிகளின் தலைவர்களில் பலரில் ஒருவராக இருக்கும் ஜேவிபியின் ஜனாதிபதி வேட்பாளரான அனுரகுமார திசநாயக்காவை சிங்கள மக்கள் ஊழலற்ற சிறந்த தலைமை என எண்ணி தெரிவு செய்திருக்கின்றார்களே என்றாலும் கூட அனுரகுமார திசநாயக்காவின் ஜேவிபி அமைப்பானது இலங்கை நாட்டில் ஊழல் கலாச்சாரத்தை விதைத்த கட்சிகளைச் சேர்ந்த சந்திரிகா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, அத்தோடு மைத்ரிபால சிறிசேன, ரணில் விக்ரமசிங்க கூட்டு நிர்வாகங்களை ஆதரித்ததிலிருந்து ஜேவிபியின் ஊழல் எதிர்ப்பு என்பது வெறும் வாய் வாய்ப்பேச்சாக கூடவே இருக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, புரையோடி போயிருக்கும் தமிழர் பிரச்சினைக்கு ஒருவேளை அவர் தனது அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ் மக்களுக்கு உரிமைகளை கொடுக்க விரும்பினாலும் கூட மகாவம்ச மனநிலையில் இருக்கும் சிங்கள பேரினவாதம் அதனை இலகுவில் விடாது என்பதே யதார்த்தமாகும் என்பதை கடந்த காலங்கள் எமக்கு அடையாளம் காட்டுகின்றன. உதாரணமாக, இலங்கையில் பிராந்திய சுயாட்சி முறையை அமுல்படுத்தக்கூடிய டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்காவே தனிச்சிங்கள சட்டத்தை கொண்டு வந்தார். ஜனாதிபதி தேர்தல் களத்தில் சமாதானம் வேண்டும் என உரக்க ஒலித்து முழங்கிய சந்திரிகா குமாரதுங்கவே தேர்தல் முடிந்து வெற்றி அறிவிக்கப்பட்டதும் எப்படியும் சமாதானம் என பொருள் அல்ல என தெரிவித்தார். இதனை அப்போதைய ஐக்கிய தேசிய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினரான அஸ்வர் உடனே பிபிசிக்கு சுட்டிக்காட்டினார். இவ்வாறு சிங்கள தலைவர்கள் எந்த உரிமையையும் தமிழருக்கு கொடுக்க கூடாது என்று கொடுக்கக்கூடாது என்று எழுதப்படாத விதி சிங்கள நாட்டில் வாழும் சிங்கள மக்களின் மனங்களில் நிறைந்திருக்க, அனுரகுமார திசநாயக்க தமிழர்களுக்கு அதை செய்வார் இதை செய்வார் என்று எதிர் எதிர்பார்ப்பது தமிழர்களுக்கு பாரிய ஏமாற்றத்தையே தரும் என்பதோடு, தோட்டத் தொழிலாளர்கள் இந்தியாவின் ஏஜென்ட்டுகள் என்று கூறிய ரோகண விஜயவீராவின் ஜேவிபியின் வழிவந்த அனுரகுமார திசநாயக்காவின் மலையக தமிழர்கள் பற்றிய பேச்சும், தான் ஜனாதிபதியாகிய சில தினங்களில் அனுராவின் அதிரடி செயல்கள் அனைத்தும் வரவேற்கத்தக்கவையாக இருந்தாலும் கூட, ஈழத்தமிழராகிய எங்களது முப்பது வருட அகிம்சை போராட்டமும் முப்பது வருட ஆயுதப் போராட்டமும் முடிவுக்கு வந்தும் அதிகாரம் கொண்ட இந்த சிங்கள அரசு தலைவர்கள் கடந்த பதினைஞ்சு வருடங்களாக எதையும் தரவில்லை என்பதால் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவினை அளவுக்கு அதிகமாக புகழ்வதையும் அவதூறு கூறி இகழ்வதையும் தமிழ் மக்கள் விடுத்து அவரதும் அவரது கட்சியினதும் செயல்பாடுகளை செயல்பாடுகளை அவதானித்து கருத்திடு கருத்துக்களை இடுவதே வரலாற்றில் தோல்வியை பாடமாக கற்றுக்கொண்ட எம் தமிழினத்துக்கு பொருத்தமாக இருக்கும் என்பதை தெரிவித்து, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் மாற்றத்தை எதிர்பார்த்து அனுரகுமார திசநாயக்காவினை ஜனாதிபதியாக்கிய சிங்கள மக்கள்தான் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் மாற்றத்தை எதிர்பார்த்து கோத்தபாய ராஜபக்சவையும் ஜனாதிபதியாக்கினார்கள் என்பதை நினைவூட்டுகின்றேன். அத்தோடு அனுரகுமார திசநாயக்காவின் காலத்தில் ஒருவேளை தமிழருக்கு எந்த பிரச்சனைகளும் இன்றி இலங்கை நாட்டில் ஆட்சி நல்லபடியாக நடந்தாலும் அவர் காலத்தின் பின் இனவாதம் தொடருமே என்பதால் சிங்கள பேரினவாத அரசுகளால் வலிந்து திணிக்கப்பட்ட யுத்தத்தை அனுபவித்து இறந்து போன மக்களின் நோக்கம் நிறைவேறாமல் அவர்களின் ஆத்மாக்கள் சாந்தி கொள்ளாது என புரிந்து தமிழர்களாக எங்களது உரிமைகளை வென்றெடுக்கும் வரை தமிழர்களாக ஒன்றிணைந்து ஜனநாயக வழியில் எமது உரிமைகளை பெற தொடர்ந்தும் போராடுவோம்.